ரிஷபராசி, ஸ்திரராசி, நிலராசி, ஒரு ஆண் காளையான ராசி, ஆனால் பெண் ராசி. பாச குணம் அதிகமாக இருக்கும், அழகாக இருப்பீங்க. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீடுன்னு சொல்லக்கூடிய 3 நட்சத்திர பாதங்களை கொண்டது. சூரியன், சந்திரன், செவ்வாயோடைய அமைப்பு. கோபக்கார ஜாதகம், ஆனால் குணமுள்ள ஜாதகம், பண்புள்ள ஜாதகம், படித்த ஜாதகம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நட்பா நண்பனா பழகிறவன் கூட உங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கிடுவான். அப்போ படிக்கணும்னு சொல்லக்கூடிய மனநிலையில் இருக்கிற வேண்டியவங்க இந்த காதல்னு சொல்லக்கூடிய நோயில மாட்டி தத்திக்கக்கூடிய தருணம் இந்த ரிஷபராசிக்கு. ஒரு கட்ட காலத்தில் ரிஷபராசிக்காரங்கள ஆண்களுக்கும் அப்படித்தான், நீங்களும் ஏமாறுவீங்க பெண் விஷயத்தில். ஆனால் பிடிச்ச முயலுக்கு 3 காலை தான் சொல்லி உங்கள் காதலை நீங்கள் ஸ்ட்ராங்காக பண்ணி அதே காதலை ஸ்ட்ராங்காக இருந்து கல்யாணம் பண்ணீங்கன்னா ஒரு பக்கம் யோகமாயிடுவீங்க. சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் Jothidar Karuppusamy, KGF. Jothida Yugam சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். பிரம்மன் எழுதிய தலை எழுத்து, தலை விதி, மேஷ ராசி முதல் மீன ராசி வரைக்கும் உங்களுடைய வயசு 25, 35, 45, 55, 60 வயசு வரைக்கும் நீங்கள் என்னென்ன யோகங்கள் அடைய போகிறீங்க, எந்தெந்த வயசில் நீங்கள் நஷ்டகதி ஆவீங்க, எப்பெல்லாம் இடையூறுல சந்திப்பீங்க, இன்பம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறத தெள்ள தெளிவாக ஒரு ஒரு ராசிக்கும் மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் சொல்கிறேன். எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க, உங்கள் தலையெழுத்தே மாறும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சென்னை தாம்பரத்துக்கிட்ட இருக்க வேண்டிய மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோயிலுக்கு ஒரு நாள் போங்க. அந்த கோயில் வாசலில் உட்காந்துருப்பேன். ஒரே ஒரு குண்டு மஞ்சள் என்கிட்ட வாங்கிட்டு போங்க, உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். அதுக்கப்புறம் திங்கக்கிழமை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய ஏதாவது ஒரு அம்மன் கோயில் இல்லை ஒரு முருகன் கோயில், ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. இந்த வாரத்துக்கு 2 நாள் மட்டும் நீங்கள் கோயிலுக்கு போங்க.
உங்கள் ஹிஸ்ட்ரி மாறும். உங்கள் ஆசைகள் என்ன, உங்கள் தேவைகள் என்ன, என்ன வேணும், என்ன நடக்கணும், என்ன தேவை, எல்லாமே பூர்த்தி ஆகும். இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செஞ்சால். நீ அங்கே போ இங்கே போ, அதை செய் இதை செய்யலாம் சொல்லலை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்கே தான் இருப்பேன். ஒரே ஒரு குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. அந்த குண்டு மஞ்சளை நான் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேனோ அப்படி பயன்படுத்திக்கிங்க. உங்கள் வாழ்க்கை யோகமடையும், உங்கள் வாழ்க்கை பிரதிபலிக்கும். விதி மதி கதி. விதினா சந்திரன் சூரியன், கதினா சனி பகவான். இந்த விதியை மதியால் வெல்றதுக்கு சூட்சமமான வழிபாடுகளும் பல வழிமுறைகளும் இருக்கு. ஒரு ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா, அந்த ஜாதகருக்கு ப்ராப்ளம்னா மழை பேஞ்சா கூட மேலே மேலே படாமல் இருக்க ஒரு கொடையை பிடிக்கிறோம். அது வந்து தாக்கத்தை குறைக்குது. அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, கடன், நோய், வறுமை, பயம், எதிரி, சுபகாரியங்கள் தடை, சூனியமாகவே இருக்கட்டுமே, உங்களுக்கு இந்த கோயிலுக்கு மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். அப்படியே திருப்பி போயிடும். நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அது பரிபூர்ணமாக அமையும், கிடைக்கும். 12 ராசிக்காரங்களும் ஒரு நாள் சென்னை தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயிலுக்கு சண்டேவோ ஏதோ ஒரு நாள் கொடுப்பாங்க. சண்டே வர்றது தான் பெஸ்ட்டு. அன்னைக்கு வாங்க, உங்கள் மனக்குறையெல்லாம் எம்பெருமான்ட்ட சொல்லுங்கள், மாற்றம் கிடைக்கும். 100க்கு 100 உங்கள் குறைகளெல்லாம் தீரும். சிவாய நம. ரிஷபராசி, ஸ்திரராசி, நிலராசி, ஒரு ஆண் காளையான ராசி, ஆனால் பெண் ராசி. பாச குணம் அதிகமாக இருக்கும், அழகாக இருப்பீங்க. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீடுன்னு சொல்லக்கூடிய 3 நட்சத்திர பாதங்களை கொண்டது. சூரியன், சந்திரன், செவ்வாயோடைய அமைப்பு. கோபக்கார ஜாதகம், ஆனால் குணமுள்ள ஜாதகம், பண்புள்ள ஜாதகம், படித்த ஜாதகம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருந்த இடத்துல இருந்தே வியாபாரம் பண்ணக்கூடிய, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய, வேலை பார்க்கக்கூடிய தன்மை உடையவங்க தான் நீங்கள். சின்ன குழந்தையில பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருப்பாங்க, பயங்கர ஆக்டிவாக இருப்பாங்க, ஒரு ஃபோக்கஸோட செம்ம அழகாக இருப்பாங்க. 23 வயசுக்கு உள்ள இந்த ராசியும் காதல் ராசி. ஏன்னா சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் சின்ன வயசுலேயே வந்துட்டு போயிடுச்சு. 23, 25 வயசுலேயே உங்கள் இல்லறங்கள்லாம் பற்றற்ற நிலையில், உங்களுடைய யோகங்கள்லாம் பற்றற்ற நிலையில் உங்கள் ஆசைகளே பூர்த்தி ஆயிடும். 35, 40 வயசுக்கு மேலே வரக்கூடிய சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் குட்டி சுக்கிரனாக வந்துட்டு போயிட்டார்.
ரிஷபராசியில் உள்ள பெண்கள் நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். சகஜ நிலையில் சந்தோஷமாக எல்லாருக்கூடையும் அன்பா பண்பா அழகாக பேசி பழகுவீங்க. ஆனால் அந்த பழக்கம் உடையவங்க உங்களை தப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்குவாங்க, அதில் ஏமாறுவீங்க. நட்பா நண்பனாக பழகிறவங்க கூட உங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கிடுவான். அப்போ படிக்கணும்னு சொல்லக்கூடிய மனநிலையில் இருக்கிற வேண்டியவங்க இந்த காதல்னு சொல்லக்கூடிய நோயில் மாட்டி தத்திக்கக்கூடிய தருணம் இந்த ரிஷபராசிக்கு உண்டு. ஒரு கட்ட கால வயசுல ராகுவுடைய திசை உங்களுக்கு வரும். அந்த ராகு தசை முடிகிற வரைக்கும் கால தாமதமாக திருமணம் பண்ணணும். திசை முடியறதுக்கு முன்ன 3 மாசத்துக்கு முன்ன தான் திருமணம் பண்ணணும். அதுக்கு முன்ன கல்யாணங்களோ இல்லை காதலோ பண்ணீங்கன்னா பிளாப் ஆகிடும், ஏமாந்துருவீங்க. ஆனால் லட்சியத்தோட வாழுவீங்க. அந்த சின்ன வயசுல ஏமாந்தது உங்க மைண்ட்ல அப்படியே அது ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய தன்மையும் உண்டு. ஒரு கட்ட காலத்துல ரிஷபராசிக்காரங்கள ஆண்களுக்கும் அப்படித்தான், நீங்களும் ஏமாறுவீங்க பெண் விஷயத்துல. ஆனா பிடிச்ச முயலுக்கு 3 காலை தான் சொல்லி உங்க காதலை நீங்க ஸ்ட்ராங்கா பண்ணி அதே காதலை ஸ்ட்ராங்கா இருந்து கல்யாணம் பண்ணீங்கன்னா ஒரு பக்கம் யோகமாயிடுவீங்க. எது எப்படி இருந்தாலும் குரு மகாதசன்னு உங்களுக்கு ஒன்று வரும். அந்த குரு மகாதசையில் உச்சத்தில் இருப்பீங்க. எந்த தொழில் பண்ணாலும் பிஸ்னஸில் ஓன் தொழில் பண்ணாலோ செய்தொழில் பண்ணாலோ ஒரு பெரிய லெவலுக்கு வருவீங்க. ஆனால் ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 40-35 வயசுக்கு மேலே சனி மகாதசை உங்களை வந்து பிடிக்கும். அப்பனுக்கும் உங்களுக்கும் ஆகாது. அப்பாவுக்கு கண்டன் கூட சொல்லலாம். அந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் விலகி இருக்கிறது கொஞ்சம் நல்லதையும் கூட சொல்லலாம். பூர்வீக சொத்து, தகப்பன் வழி சொத்து சின்ன வயசுலேயே வந்துட்டு போயிடும். இந்த காலத்தில் சென்னையில் இப்போ இருக்கான்னு வச்சுக்கலாம், அவன் BMW Audi car வாங்குறலாம், அவங்கெல்லாம் பூர்வீக சொத்தை வச்சு தான் அந்த சொத்தை விற்று தான் இன்னைக்கு லக்ஸரிஸான வாழ்க்கை வாழ்கிறாங்க. அந்த மாதிரி பூர்வீக சொத்துல ஒன்று வந்துட்டு போகும், இல்லை ஒரு கேஸில் ஒன்று இழுபறியாகும். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் கொஞ்சம் கோபத்தை குறைச்சி தான் இருக்கணும். கோபத்தை குறைக்க முடியாது அவங்களால. ஏன்னா அந்த டென்ஷன், அந்த வேலை கிடைக்காத விரக்தி, கல்யாணம் ஆகாத விரக்தி, இதில் நீங்கள் குடும்பத்து மேலே ஒரு பற்று அற்று இருக்கக்கூடிய ஒரு தன்மை எல்லாம் அந்த கோபம் இருக்கும். ஆனால் குணமான ஒரு ஜாதகம். ரிஷபராசி பெண்களை கெட்ட மற்ற ராசிக்காரங்க கொடுத்து வச்சிருக்கணும். பாசத்துக்கு அதிபதியானவங்க. அவங்கவுங்க கணவர் அவங்கவுங்க அம்மா அப்பா மேலே பாசமாக இருக்கும். ரிஷபராசியில் உள்ள மாமியார் மேலே உங்களுக்கும் பாசம் நீங்கள் இருக்கும். உங்கள் மாமியார் உங்கள் மேலே காட்ட மாட்டாங்க.
அப்படியாப்பட்ட ஒரு தோரணையும் இருக்குது. ரிஷபராசிக்காரங்க தன்னுடைய அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மேலே வந்து அளவு கடந்த பாசக்காரமாக இருப்பீங்க. ஆனால் உங்கள் அண்ணன் தம்பி தான் உங்களுக்கு எதிரியாகவே இருப்பாங்க. அங்காளி பங்காளி தான். உன்னுடைய வளர்ச்சி, உன்னுடைய தன்மை, நீ உயர்ந்துருவியோ, உன் குடும்பம் உயர்ந்துருமோ அப்படின்னு சொல்லக்கூடிய தருணத்தில் பல சூனியங்களும் ரிஷபராசிக்காரங்களுக்கு பண்ணுவாங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இன்னும் மேன்மை அடையக்கூடிய தருணம் வந்து இப்போ நெருங்கிக்கிட்டு இருக்கு. லாபசனின்னு சொல்லலாம், பாக்கியசனின்னு சொல்லலாம். இத்தனை நாளாக கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்த 2026க்கு முன்ன வரைக்கும் கர்ம பலனை அனுபவிக்கக்கூடிய தருணம் வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். இனிமே நல்லா இருப்பீங்க. நீ தொட்டதெல்லாம் விளங்க போகுது. மண் வாங்கலாம், மாலை மாளிகை கட்டலாம், ஆபரணங்கள் வாங்கலாம். அப்படியாப்பட்ட ஒரு நேரங்காலங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்குது. உங்கவுங்க குலதெய்வத்தை வழிபடுங்க. ரிஷபராசிக்காரங்கள் மேலே சாமி இருக்கும், உங்கள் குலதெய்வம் இருக்கும். அது முனீஸ்வரனோ கருப்பசாமியோ ஏதோ காளியம்மனோ காமாட்சியம்மனோ ஏதோ ஒரு உங்கள் குலதெய்வம் உன் மேலே இருக்கும், உன் கூட இருக்கும். இல்லைன்னா 25 வயசுக்குள்ளேயே ரிஷபராசிக்காரங்களுக்கு துர்மரணம் வரக்கூடிய தருணம் வரும். உங்கள் அப்பாவுடைய அப்பா இறந்திருந்தாருன்னா உங்களுக்கு ஆயுசு அதிகம். அதாவது தாத்தா தாத்தா உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப இடையூறுல செய்கிற மாதிரியாக இருப்பார். அந்த தாத்தா மரணம் ஆயிட்டாருன்னா உங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. இல்லைன்னா நீங்கள் தாத்தா மேலே நீங்கள் அன்பு செலுத்தணும். அப்போ தான் உங்கள் ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். ரிஷபராசிக்காரங்க கவலைப்படாதீங்க. நேரம் இப்போ நல்லா இருக்கு. சனீஸ்வரன் பகவானுடைய ஆதிபத்தியம் நல்லா இருக்கு. ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் பலமாக இருக்காரு. ஒரு நாள் மாடம்பாக்கம் கோயிலுக்கு போங்க. ஏதாவது ஒரு நாளில் சண்டே போங்க. எம்பெருமானை பரிபூர்ணமாக பாருங்க. எம்பெருமானையும் அம்பாளையும் பார்த்துட்டு அடுத்த நாள் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோயிலுக்கு போங்க. உங்கள் தலையெழுத்து மாறும். பிரம்மன் உங்கள் தலையெழுத்தை நிறையா தப்பாலாம் எழுதியிருக்காரு. அந்த விதியை மதியால் வெல்றதுக்கு எம்பெருமான் திருக்கோவில் மாடம்பாக்கம். ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் மாடம்பதியாருடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய் நம்ம. என்ன நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கூகுள் மேப்பில் KGF கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸ் இருக்கும். Jothidar Karuppusamy KGFனா கர்நாடகா அட்ரஸ் இருக்கும். அதனால் KGF கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸுக்கு கூகுள் மேப்பில் அதில் என் ஃபோன் நம்பர் இருக்குது. ஒரு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு வர்றது வந்து பெஸ்ட்டு. வரும்போது 15 ரூபாய் வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு, 3 எலுமிச்சம்பழம் போதும். சிவாய நம.